ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 78வது நாளை அடைந்திருக்கிறது. 78 நாட்களாக எப்படி உயிர் வாழ்ந்தீர்கள் என்று போராளிகள் குழுக்களை நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் தண்ணீர் இல்லை, மின்சாரம் இல்லை, இதெல்லாம் இல்லாது மட்டுமல்ல, நேற்று இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் முடிந்த வரைக்கும் எதையெல்லாம் டேமேஜ் பண்ண முடியும் என்பதில் தண்ணீர் குழாய்களை பெரிதாக சேதப்படுத்தி இருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் ஒரு பெரிய அறிவிப்பை செய்திருக்கிறது. அது மூன்றாவது கட்டத்தை நோக்கி நகர்கிறதாம். முதல் இரண்டு கட்டத்தில் என்ன சாதித்தீர்கள் என்று கேட்டு விடாதீர்கள், அதற்கு நாம் பதில் சொல்வோம். அடுத்தது இஸ்ரேலுடைய மூன்றாவது கட்டம், தேர்ட் ஃபேஸ் என்னவென்று சொன்னால், முதலில் நமது கமெண்டுகளை சொல்வதற்கு முன்னால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை சொல்லிவிடுவோம். Ending ground operation in Gaza, காசாவில் உள்ள நிலவழி தாக்குதலை நிறுத்துவது. அடுத்தது ரிடியூசிங் ஆர்மி ஃபோர்ஸ், ஆர்மியினுடைய இராணுவத்தினுடைய எண்ணிக்கையை குறைப்பது. அடுத்தது டீமொபிலைசிங் ரிசர்விஸ்ட், அந்த ரிசர்விஸ்ட்டுன்னு ஒரு ஃபோர்ஸ் இருந்ததல்லவா, அதை டீமொபிலைஸ் பண்ணுறாங்க, அதாவது அதை வெளியே எடுக்கிறார்கள். அடுத்தால எஸ்டாப்ளிஷிங் பஃபர் சோன் இந்த காசா ஸ்ட்ரிப், அதாவது காசாவை சுற்றி பல கிலோமீட்டர்களுக்கு யூதர்களை குடியமர்த்துவது இல்லை, அது ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கும் என்பது அவர்களுடைய அறிக்கை. அனதர் கைஸ் ஆப்ரேஷனல் அச்சீவ்மெண்ட், இதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏன் இந்த மூணாவது கட்டத்துக்கு வந்துட்டோம் ஆப்ரேஷனல் கெயின்ஸாக அவர்கள் நிலவழி தாக்குதலில் கிடைத்த அடி என்பதை அவர்கள் சொல்லவில்லை. இது இவ்வளோத்தையும் பார்த்தா உங்களுக்கு தோற்று ஓடுகிறோம் காசாவினுடைய நிலப்பரப்பில் இருந்து என்று சொல்வதை மிக மக்களை ஏமாத்துகிற மொழியில் we are entering third phase என்று சொல்லுகிறார்கள். சரி, தேர்ட் ஃபேஸுக்கு வரையில்ல, மூணாவது கட்டத்துக்கு வந்தில்ல, இப்போ எல்லாரையும், அதாவது ரிசர்வேஷனிஸ்ட்டு படை எல்லாரையும் பின்ன வாங்கிடுவோம்னு நீங்களே அறிவிச்சிருக்கீங்க. என்ன சாதிச்சிங்க? முதல்ல சாதிக்கதாக நீங்கள் எதுக்கு அங்கே போனீங்கன்னு சொன்னால், ஹமாஸை அழித்து விடுவோம், ஹாஸ்டேஜஸை மீட்டு விடுவோம், காசாவினுடைய வரமடத்தை மாற்றுவோம் என்றெல்லாம் போனீர்கள். அத்தோடு ஒரு துணை இதையும் செய்தீர்கள். என்னவென்று சொன்னால், சுரங்க வழிப்பாதைகளை கண்டுபிடித்து அவர்களுடைய இருப்பிடங்கள், ஆயுத கிடங்கள் எல்லாத்தையும் அழித்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு போனீர்கள். இதில் எதையாவது சாதித்திருக்கிறீர்களா?
நேற்று இந்து பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறது. அதை விரிவாக நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். அதில் நறுக்கென்று ஒரு இது இருக்குது. ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லப்பட்ட அழைத்து வந்தவர்களை, அழைத்து சென்றவர்களை நீங்கள் மீட்க போய் 3 பேரை கொலை செய்ததை தவிர, 3 ஹாஸ்டேஜஸோட உயிர் போகிறதுக்கு காரணமாக இருந்ததை தவிர, அல்லது சுட்டு நேரடியாக கொன்றதை தவிர, அவர்கள் ஹீப்ரு மொழியில் கதறியும் நீங்கள் அவர்களை கொன்றதை தவிர என்ன சாதிச்சியோ? ஒரு ஹாஸ்டேஜஸ் ஒருத்திய ஒரு இராணுவ வீரரை காப்பாற்றினு சொன்னால் அவன் எங்கே போனாலே தெரியல, சாயங்காலமே சொல்லிட்டாங்க அவன் ஹாஸ்டேஜ் இல்லை, அழைத்து செல்லப்பட்டவர்களை அந்த அம்மா வராது என்று. அப்போ உங்களுடைய முதல் லட்சியத்தை நீங்கள் இதுவரையும் அடைந்ததாகவே தெரியல. பின்னங்கால் பிரடையில் பட புறமுதுகிட்டு ஓடுகிறோம் என்பதை மிக அழகான வேறு வார்த்தையில் சொல்லியிருக்கிறீர்கள். அடுத்தால ஹமாஸ் அழிக்கணும்னு போனீங்களா, கண்டாவது பிடிச்சீங்களா? இல்லை, அதுலேயும் படுதோல்வி. அடுத்து நீங்கள் சொன்ன மிகப்பெரிய இது, அதை மாற்றிடுவோம் காசாவை. என்னத்தை மாற்றினீங்க? தரைக்கு மேலே இருந்த எல்லா பில்டிங்கையும் இடிச்சிங்க. 20,257 குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்தீர்கள். அது காசாவினுடைய மக்கள் தொகையிலே 1%. ஆனாலும் அந்த மக்கள் கொஞ்சமும் மனந்தளரவில்லை, அதை விட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஒரு குழந்தை நேற்று சொன்னதை எல்லா மீடியாவும் வைரல் ஆக்கிருக்கு. அது ஒரு பாட்டு பாடி சொல்கிறது, நான் இங்கிருந்து போகமாட்டேன், அதற்கு இங்கேயே மரணிப்பதை நான் விரும்புகிறேன் என்று ஒரு பாட்டை பாடிக்கொண்டு இருக்கிறது. அதனுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் அதை இழந்த பிறகு இவ்வளவு உறுதியோடு ஒரு குழந்தை நிற்கிறது. ஆக அவர்கள் அந்த போராளிகளுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்களை திருப்புவதில் நீங்கள் வெற்றி பெற முடியவில்லை. சரி, ராக்கெட்லாம் எங்கேருந்து அடிக்கிறாங்க கண்டுபிடிச்சீங்களா? இல்லை. படுதோல்வி. நீங்கள் எதையெல்லாம் உங்களுடைய லட்சியமாக சொல்லிவிட்டு சென்றீர்களோ அதில் எல்லாத்திலையும் படுதோல்வி அடைந்து நிறைய இராணுவ வீரர்களை இழந்து விட்டு போகிறீர்கள். வெளியில் போகிறீங்க, 48 மணி நேரம்ன்றீங்க. உங்கள் வார்த்தையை நம்பவே முடியாது எத்தனை மணி நேரம் கழிச்சு. ஆனால் போகிறதுக்கு அவங்க எல்லாரையும் உங்களை விடுவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம். உலக அரங்கில் நிகழ்கிறது, அதை நாம் சொல்லுவோம். எக்ஸிட் வழியை நீங்கள் கண்டுபிடிச்சீங்களாங்கிறது ஒரு இதாக இருக்கிறது. ஆனால் அதற்குள்ளால் 2000 பவுண்டு பாம்ஸ் போட்டிருக்கீங்க. 2000 பவுண்டு. இது வியட்நாமில் அமெரிக்கா போட்டதை விட, ஒரு 8 ஆண்டு காலம் ஈராக்கில் அமெரிக்கா போட்டதை விட அதிகமான குண்டுகளை ஒரு சின்ன பகுதியில் நீங்கள் போட்டிருக்கிறீர்கள், அழித்திருக்கிறீர்கள். அந்த மக்களை நிலத்துக்கு மேலே எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்க. பெரிய சுஜாயாவை நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், சுஜாயாவில் நாங்கள் எல்லாத்தையும் இது பண்ணுவோம் போனீங்க, ஒன்றும் இல்லை. ஜபாலியா ஒன்றும் இல்லை. நேற்று ஜபாலியாவில் நல்ல அடி வாங்கியிருக்கீங்க.
என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய எழுத்தாளர்களை சொல்லுவாங்க, நம்ம தோல்வியால் துவண்டு போய்விட்டோம், எந்த லட்சியத்தையும் அடைய முடியலை. இதில் ஹாஸ்டேஜஸ் விஷயம் ரொம்ப அசிங்கமானது. போய் கொலை தான் செய்தே தவிர, 3 பேரை அழிச்சியே தவிர ஒருத்தனை கூட மீட்கல. இப்போ சீஸ்ஃபயரில் கிடச்சது தான், அதை அவனாக பார்த்து விட்டது. ஆக சகோதரர்களே, அனைத்தையும் இழந்து தன்னுடைய லட்சியத்தில் எதையும் அடையாமல் வந்து விட்டார்கள். தண்ணி அடித்து பார்த்துட்டாங்க, இனிமேல் அதோட முடிஞ்சு போச்சு. புதிய அந்த சுரங்க பாதையெல்லாம் நாங்கள் என்னாச்சு, நீ இப்போ வெளியில் வர்றதுக்கு வழியை தேடுற. அடுத்தது மிகப்பெரியதொரு இழப்பை இஸ்ரேலிய மக்கள் சந்தித்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், அவர்களிடையே இருக்கக்கூடிய எமோஷனல் லாஸ். அது என்ன சொன்னால், சிம்பிளாக நம்ம வார்த்தையில் சொன்னால் பைத்தியம் பிடித்தவர்கள் நிறைய கூடிவிட்டார்கள். இதை யார் சொல்கிறான்னா, அமெரிக்கன் கேலப் போல்னு ஒன்று சொல்லுது. அவங்க சொல்கிறாங்க, இஸ்ரேலிய மக்களிடம் எங்கெங்கே போர்க்களத்தில் நின்னவன் இல்லை, செத்தவன் இல்லை, 20,000 மக்களை 1% ஆஃப் the பாப்புலேஷனை கொலை செய்திருக்காங்க. அந்த மக்களிடம் இல்லை, இஸ்ரேலில் வாழக்கூடிய மக்களிடம் high rates of trauma. American Gallup போலோடைய முதல் முடிவு, அதை அப்படியே சொல்லிடுவோம். அடுத்தது lot of anger, emotional loss, 90% increase in the consumption of psychotropic medicine results in trauma, the permanent trauma, addiction to the medicines. இப்போ நம்ம அதை தமிழுக்கு வருவோம். அமெரிக்காவில் உள்ள கேலப் போல் என்ற நிறுவனம் சொல்கிறது, ஹை ரேட்ஸ் ஆஃப் ட்ராமா, ஒரு மனநிலை பயங்கரமாக பாதிக்கப்பட்ட ஒரு நிலை. அது நிறைய லாசஸ் வந்தால் நம்ம பேதலிச்சு போவோம்ல, பேதலிப்புங்கிற ஒருவேளை சரியான வார்த்தையாக இருக்கும், பேதலிச்சு போவோம்ல, அந்த நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அடுத்தது லாட் ஆஃப் ஆங்கர், ஒரு பெரிய கோபம் இந்த அரசாங்கத்துக்கு மேலே, என்னடா நம்ம மக்களை எப்படி கொண்டு போய் கொலை செய்கிறான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு. நேற்றும் ஓல்மர் சொல்லியிருக்காரு, நத்தியானுக்கு போட்டது அவருடைய பர்சனல் வார், not for இஸ்ரேல்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது எமோஷ்னல் லாஸ். அந்த மக்கள் வந்து இங்கே இருந்து அங்கேருந்து நல்லா வாழலாம்னு நினச்சிட்டு வந்து இங்கே வந்தால் பயங்கரமான சைரன் சத்தமும் ஒரே ராக்கெட்டு வந்து தாக்கியதும் அதிலிருந்து தப்பி போகிறது எப்படின்னு ஒரு வியாபாரமும் நடக்கலை டெல்லி இஸ்ரேலில். ஏன்னா வியாபாரிகள் கடையை திறக்கலை, எந்த நேரத்தில் கடையை போட்டுக்கிட்டு அப்படியே ஓட வேண்டிய வரும், சைரன் சத்தம் கேட்குங்கிறது ஒரு பெரிய இது. இந்த சைரன் சத்தத்தை நிறைய தடவை ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணி உள்ளே விட்டுருக்காங்க. ஆனாலும் அந்த மக்கள் ஒரு சைரன் சத்தம் கேட்டால் அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்தானே ஆகணும், இது போலின்னு சொல்லிட்டு விட முடியாதுல்ல. அதனால எமோஷ்னல் லாஸ். அதனால் 90% இன்க்ரீஸ் இந்த கன்சம்ஷன் ஆஃப் சைக்கோட்ரோபிக் மெடிசின். அதாவது ஒரு மாதிரி பேதலிச்சு டிப்ரெஷனில் இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாத்திரையை கொடுத்து நிரந்தரமாக கொஞ்ச நேரமாக தூங்க வைப்பாங்க. அந்த மாத்திரையை அதிகமாக சாப்பிடுகிறார்கள். 90% கூடியிருக்கு அதனுடைய யூஸு. இதனால என்ன ஆகுதுன்னா, நிறைய பேருக்கு அவங்க பெர்மனண்ட்டாக அந்த மாத்திரை இல்லைன்னா அவங்களெல்லாம் நிதானமாக இருக்க முடியாது. இனிமேல் அந்த மாத்திரைகளோட சைடு எஃபெக்டில் ஃபிசிக்கலாக ரொம்ப வீக் ஆவாங்க.
இதனால் அடிக்ஷன் வந்து போச்சு அந்த மாத்திரை. அதாவது சிலருக்கு தூக்கத்தை மாத்திரையே போட்டு தூங்கினா அப்புறம் தூக்க மாத்திரை இல்லாமல் தூக்கம் வராது. அது மாதிரி யாதேசம் அது மாதிரி உள்ள ஒரு ட்ரீட்மெண்ட் தான் சைக்கோட்ரோபிக் மெடிக்கேஷனுங்கிறது. ஆக உன் நாட்டு மக்களை நீ குலைத்தது சீர்குலைத்தது அல்லாமல், அவர்களுடைய நிம்மதியை இழக்கச் செய்தது அல்லாமல், ஆனால் அதை நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இது செட்டிலேஸை பொறுத்த வரைக்கும், வந்தேரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்த மிகப்பெரிய தப்பு, தங்களுடைய நாட்டை விட்டு அடுத்தவன் இடத்த ஆக்கிரமித்து வாழலான்னு வந்தாங்களே, அந்த ஒரிஜினல் சின்னோடைய கூலி என்று சொல்லுகிறார்கள். அப்புறம் இப்போ கான்யூனிஸ் நான் 78 நாளாகவே அந்த பேரை உச்சரிக்காமல் இல்லை, இப்போ அது கிட்டே போக முடியலை, அங்கே ஒரே ஆம்புஷு சாவுன்னு கிடக்கு. அடுத்தால ஜபாலியாலே இப்போ அடி வாங்குறாங்க. இப்போ எங்கே போயிட்டாங்கன்னா ரஃபா பார்டருக்கும் கரீம் அபு சலீம் பார்டருக்கும் போயிட்டாங்க. அது ஈஜிப்டை எப்படியாவது பிரச்சனையில் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்களாம். அதனால் எகிப்து இப்போது இந்த யுத்தத்தில் இறங்குமாங்கிற ஒரு கேசியம் வந்துருக்கு. இப்போ யுத்தம் நடத்துறதுக்கு அங்கே ஆள் இல்லை, இவங்க எல்லாரும் தான் வெளியே போயிடறாங்களே, ரிசர்வேஷனிஸ்டையும் கூட்டிகிட்டு போயிடறானே அவங்க. ஏன்னா அந்த ரிசர்வேஷனிஸ்ட்டே இவனுக்கு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுமையாக போயிட்டாங்களாம். அவங்க வந்தவுடனே அவங்க வீட்டுக்கு அனுப்பணுமா. இதில் அங்கே பிரச்சனை என்னன்னா, இந்த ரிசர்வ் ஆர்மின்னு வச்சுக்கிடுவோமா அவங்கள, அதாவது பதிவு செய்யப்பட்டு யுத்தத்துக்கு வந்த திரும்ப யுத்தம் முடிஞ்சோடனே அவங்க அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ அவங்க குடும்பங்களில் இவங்க திரும்ப வருவாங்களாங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் மனநிலையால் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அவங்களுடைய வாழ்க்கை பர்சனல் லைஃப் டிஸ்டர்ப்டு. அவங்க சொல்கிறாங்க, என்ன எங்களை நிம்மதியாக வாழ வைப்போம்னு கூப்பிட்டீங்க, ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்லாத ஒரு வேலையை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது போயிருக்கிறது. அப்போ குண்டு போட்டது போட்ட டெய்லி ஒரு 200 பேரையாவது குறையாமல், அது அவ்வளோ ஒரு ரெஃப்யூஜி கேம்பில் இருக்கிறவங்களை கொலை செய்கிறார்கள், அவ்வளோதான். அடுத்தால அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அவமானம். இது இஸ்ரேலுக்கு அவமானம்னு சொன்னால், இப்போ அவங்க போராளிகள் குழு சொல்லிட்டாங்க, நீ பின்ன போறேன்னா இது வரைக்கும் 6 தடவைக்கு போகிறோம், 7வது தடவையும் நீ தோற்று தான் போகிற. அதை பெருசாக நிறைய பேர் அனலைஸ் பண்ணாங்க. உனக்கிட்ட இருக்க ஆயுதத்தில் 1% கிடையாது. நீ போடக்கூடிய குண்டுகளிலிருந்து வெடிக்காமல் கிடக்கு பாரு குண்டு, அதில் உள்ள வெடிமருந்துகளை எடுத்து அவர்கள் ஆயுதம் தயாரித்துக் கொள்கிறார்கள். உன்னிட்ட எல்லாம் அஃபென்சிவ் டிஃபென்சிவ் எல்லாம் இருக்கின்ட்டு போனால் ஒரு மண்ணாங்கிட்டையும் இல்லை, உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. அமெரிக்காவுக்கு அவமானம் என்னன்னா, அது ரெட் சீக்கு எதிராக, ரெட் சீயில் ஹவுத்தீஸ் போட்டிருக்க நிபந்தனைகளுக்கு எதிராக உலக நாடுகளையெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து ஒருத்தரும் வரலையா, கடைசியில் ஒரு 13 நாடு வந்தது. அதில் இப்போ 4 நாடு பின்ன போயிட்டு, பிரான்ஸு, இத்தாலி, ஸ்பெயின், ஆப்பிரிக்கா. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதில் ரெண்டாவது பெரிய அவமானம் அமெரிக்காவுக்கு என்னென்னா, நாங்கள் உங்கள் வான் தலைமைகளை வரமாட்டோம், அப்படி நாங்கள் ஹவுத்தீஸையும் ரெட் சீலையும் வியாபாரத்தை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் வந்து நேட்டோவுக்கு போகிறோம், அல்லது இயூக்கு, யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்குள்ளே போகிறோம். நல்ல கவனிங்க, நேட்டோவில் நான் வந்து ஏற்கனவே அந்த கணக்கை சொல்லியிருக்கேன். ஆப்கானிஸ்தான் விவகாரத்தில் 50 நாடுகள் சேரணும். அதில் பெர்மனண்ட் மெம்பரு, அப்போ எமர்ஜென்சிக்கு வந்து சேரவங்கன்னா ஒரு குழுவத்தை வச்சுருக்கான். அந்த 50 பேரும் கூட இவங்க கூட சேரலை. இப்போது நம்ம சியோனிஸ்ட் பைடன், அவர் அப்படி தானே சொல்ல சொல்லார், I am Zionist, Zionist பைடனு கூட சேரலை. அடுத்தால இயூவில் பார்த்தா 27 நாடுகள் இருக்குது யூரோப்பியன் யூனியனில், அவனும் சேரலை. சேர்ந்தவன் திரும்ப போயிட்டான், வான் தலைமைகளை இல்லைன்னு நாங்கள் வாரோம், ஆனால் வான் தலைமைகளை வரமாட்டேன்னு. எந்த அளவுக்கு அமெரிக்கா அசிங்கத்தை சந்தித்திருக்கிறது என்பது நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்தால ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் எப்படி ஒரு பைத்தியக்காரர்களை அங்கே அதிகமாக உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். ஆனால் ஹிஸ்புல்லா தாக்குறது எல்லாமே இராணுவ முகாம்களை தான். அங்கே டெல்லவியில் அடிக்கடி ஊர்வலம் நடக்கலை, அதெல்லாம் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் இராணுவ முகாமில் இறக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் தான். அப்போ அவன் அங்கே இருந்துகிட்டே தாக்கிட்டு இருக்கான். நீ அங்கேயும் போய் ஒன்று ரெண்டு குண்டுகளை போட்டு பார்க்குற, ஆனால் மக்கள் அந்த குண்டுகளை எப்படி எடுத்துக்கிட்டாங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன். இப்படி நம்மளும் தாக்கப்படுவோம் காசாவை போல என்று சொல்லும்போது அந்த மக்கள் அல்லாவை அழைத்து அல்லாஹ் அக்பர் என்று அதை கோஷம் கொடுத்து வரவேற்கிறார்கள். இப்போ ஒரு குழந்தை சொல்லியிருக்கு. அதை விட என்ன பெரிய பெரிய உறுதி அந்த மக்களை காட்டுகிறது என்ன தெரியுமா? பாலஸ்தீனியன் பிரிஸ்னர் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த சொசைட்டி என்னன்னா எங்களையெல்லாம் டார்ச்சர் பண்ணுறான். 4 நாளைக்கு முன்னாடி 19 பேரை டார்ச்சர் பண்ணியே கொலை செய்திருக்கான். அந்த டார்ச்சருக்கு உள்ளான ஒரு வயோதிகர் சொல்கிறாரு, நாங்கள் எங்களை டார்ச்சர் பண்ணுறோம், எங்களை கொலை செய்கிறாங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் யுத்தத்தை தொடருங்கள், நமது விடுதலையை பெற்றுத்தாருங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த குழந்தையில இருந்து அந்த வயோதிக பிரிஸ்னர் டார்ச்சருக்களை இருக்கக்கூடியவங்களும் அதைத்தான் சொல்கிறாங்க. இப்போ நீ இஸ்ரேலை விட்டு வெளியில் வரால, அதான் போராளிகள் குழு ஒன்று கேட்குறாங்க. இங்கே உருவா பள்ளிக்கூடத்துலேருந்து கூப்பிட்டு போனவங்க, ஜபாலியா ரிஃப்யூஜி கேம்ப்லேருந்து கூப்பிட்டு போனவங்க, அல்சிஃபா ஹாஸ்பிட்டலு, ரந்திசி ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து கூட்டிகிட்டு போன நோயாளிகள், இவங்கெல்லாம் நீ கைது செய்தேங்கிற அவங்களுடைய நிலை என்ன? ஈரோ மெட் மானிட்டர் சொல்லுது, இப்படிப்பட்ட 8000 பேர் இஸ்ரேலுடைய சிறைகளிலும் காசாவில் கைது செய்யப்பட்டவர்களும் எந்த விதத்தில் டார்ச்சர் செய்யப்பட்டார்கள் என்பதை சர்வதேச நிறுவனங்கள் வந்து எட்டி பார்க்க வேண்டும் என்று. ஆனால் சர்வதேச நிலைய இது ஒன்றும் ஒரு மண்ணாங்கட்டி இல்லைங்கிறது நமக்கு தெரியும். அடுத்ததாக பெத்தலஹேம் கிறிஸ்டியன்ஸ் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தலைவர்களெல்லாம் வந்து இயேசு பிறந்தாக அவர்கள் சொல்கிற பெத்தலஹேமில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறாங்க. அது என்ன தெரியுமா? இன் சாலிடாரிட்டி வித் பாலஸ்தீனியன்ஸ், பாலஸ்தீன மக்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று கிறிஸ்தவர்கள், உண்மையான கிறிஸ்தவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். முஸ்லீம்களுக்கு கையில் இந்த ஆட்சி போனாதான் நம்மளுடைய வழிபாட்டு உரிமை பைத்துல் முகதஸிலும் மற்ற ஏரியாக்களிலும் நிலைநிறுத்தப்படும் என்று. அதனால் அவங்க இப்போ சாலிடாரிட்டி, நான் ஏற்கனவே சொன்னேன், குழந்தை இயேசுவை அவர்கள் இடிபாடுகளுக்கு இடையில் வைத்து படம் போட்டு அனுப்பினார்கள் என்று. இவன் Biden suppose to be a Christian, ஆனால் அவர் வந்து இப்போ சியோனிஸ்ட்டுன்னு கட்சி மாறிக்கிட்டார். ஏன்னா அவர் இஸ்ரேல் ஜெயிக்கும், அந்த வெற்றியில் நமக்கு பங்கு கிடைக்கும்னு பார்த்தாரு. ஆனால் நாளுக்கு நாள் அவமானம் தான் படுகிறார்கள். அடுத்தது ஈஜிப்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, எகிப்தினுடைய தலைவர் சிசியும் ஈரானுடைய ரந்திசியும் ஒன்றா ரைசியும் ஒன்றா பேசியிருக்காங்க. ரெந்திசியில் ரைசி ரெண்டு ஒரு தலைவர், அங்கே உள்ள பிரசிடெண்ட்டும் இங்கே உள்ள இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல எகிப்தினுடைய பிரதமராக, அவரும் பேசியிருக்கிறார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள சண்டை தீர்ந்திருக்கே. இப்போ இந்த ரஃபா பார்டரை இதையும் ஏற்கனவே நம்ம இதில் சொல்லியிருங்க, ரஃபா பார்டரையும் அபு கரீமையும் தாக்கி இது பண்ணாங்க. நம்ம பதிவில் அதை சொல்லிக்கிட்டே வரோம். இஸ்ரேல் முதல்ல திறந்து விட்டான்னா இப்போ தாக்குறான். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்ட இதில் ரெட் சீல எகிப்துக்கு வேண்டிய பகுதிகளை தாக்கிட்டு தவறாப்பட்டுட்டுன்னு சொன்னான். மூணாவது தடவை தாக்கும்போது சொன்னால் எங்களுக்கு அங்கே ஏதோ ஒரு ஆபத்து இருக்க மாதிரி தெரியுது, அதனால தாக்கினோம்னு. இப்போ எகிப்தும் தன்னுடைய படைகளை பார்டருக்கு கொண்டு வந்திருக்கிறது என்ற செய்தி வந்திருக்கிறது. இப்போ ஈரான் அதை ரொம்ப அழகாக மானிட்டர் பண்ணுது. எப்படி கொண்டு வந்ததுன்னா, இப்போ இதோட இப்போ எகிப்தோட பேசாமல் இருந்து பேசிட்டு இப்போ பேசாத நாடுகளையெல்லாம் ஒன்றா சேர்த்து கொண்டு வந்துட்டு, அப்போ இப்போ நம்ம எகிப்து சேர்ந்தா அந்த யுத்தத்தில் வேற ஒரு டைமென்ஷனை அது கொடுக்க முடியும். ஆனால் யுத்தத்துக்கு அங்கே ஆள் இல்லை, வெளியில தான் வந்துருவாங்கிறான். ஆனால் வான்வழி தாக்குதலை தொடர்வார்களாம். ஏன்னா ரொம்ப சேஃப் சைடு, ஆளை உள்ள கொண்டு போனால் உயிரோட விட மாட்டேங்கிறான். நீ உனக்கு இவ்வளவு படிப்பினை எத்தனை 6 தடவை இதே படிப்பினே படிச்சிருக்க, இருந்தாலும் இந்த தடவை நீ இதை தாங்கிறது ஒன்றை மட்டும் தாக்கலை, இஸ்ரேல் இருக்கவனுக்கு மனநிலையெல்லாம் தாக்கி விட்டது. அடுத்தால துருக்கி என்ன செய்யுது, ஒரு 1000 போட்டை வந்து போட்டும் கப்பலுமா காசாவினுடைய துறைமுகத்துக்கு வராங்களாம். இஸ்ரேல் போட்டு இருக்கக்கூடிய அந்த தடையை உடைத்து காட்ட வேண்டும் என்று ஒரு 1000 போட்டை பன்னாட்டு போட்டுகளை அங்கே கூட்டிகிட்டு வர்றதா ஏற்கனவே சொல்லிச்சு. இப்போ தான் அதை வந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்குது. ஆக சகோதரர்களே, இந்த யுத்தம் இஸ்ரேலினுடைய படு தோல்வியோடு முடிவடையும் எல்லையை எட்டி கொண்டு இருக்கிறது. ஆனால் அது இன்னும் கெடுவேன் பந்தயம் என்ன என்று நான் தோக்கவில்லை. என்னுடைய மூன்றாவது கட்டம் என்னையா, முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூணாவது கட்டம், ஒரு ஹாஸ்டேஜை மீட்டிருந்தா அது நன்றாக இருந்திருக்கும். ஆனால் இவர்கள் வான்வழி தாக்கலை தொடர்வார்கள் என்று சொன்னால் எகிப்தையும் சீண்டி இருக்கிறார்கள். இப்பொழுது ஹவுதீஸ் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கலாம். இப்போ இந்தியன் நம்மளுடைய ஆஃப் ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் கடற்கரையில் நம்ம ஒரு எக்கனாமிக் சோன் வச்சுருக்கோம் இந்தியா. அதுக்கு வெளியில் 217 நாட்டிக்கல் மைலுக்கு வெளியில் இந்தியாவுக்கும் அதுக்கும் நம்ம வாட்டர்ஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு கப்பலை தாக்கி இருக்கிறார்கள், யாருன்னு தெரியாது. உடனே ஈரானை வந்து நமக்கு எதிராக திருப்பணும்னு சொல்லி அமெரிக்கா மட்டும் ஈரான்ட்டு நீ இது வரைக்கும் உண்மை சொன்னது கிடையாது, அது எங்களுக்கு தெரியும், நீ எப்படி நடத்துவாங்கிறத நாங்கள் பல போரங்கள்லையும் உனக்கு அடி தந்து உன்னை நிமித்தி இருக்கிறோம். எங்கள் ஜெய்சங்கர் உங்களுடைய இதில் பேசிட்டு வந்தார், இனி ஒரு நாட்டுக்கு கீழே ஒரு ஹெக்மனி கீழே இந்த உலகம் இருக்காதுன்னு சொல்லிட்டு வந்தார். அப்போமாவது உனக்கு உரைச்சுதா ஆனால் இப்போ அந்த கப்பலில் இருக்கிறவங்க உதவி கேட்டு இருக்கிறார்கள். இந்தியன் நேவி, இந்தியன் கடற்படை வந்து உதவி கேட்டு அவர்களை பம்பாய்க்கு அழைத்து வருகிறது. இதுக்கிடையில் ஹவுதீஸு அங்கே ஒரு யமனில் அவங்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இருந்த அந்த டிஃபரன்ஸை தீர்த்து அவங்க அந்த ஆட்சியாளர்களோடு ஒன்றி போயிருக்கிறார்கள். அப்போ ஈரானுடைய ஆதிக்கம்னு சொல்றதை விட ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் கூடியிருக்கு. போராளிகளுடைய இன்டர்னல் பிரச்சனைகள், உள்ள உள்ள நிறைய பிரச்சனைகளும் தீர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் முன்னெடுத்து சொல்கிறார்கள், தோற்று ஓடும் இஸ்ரேலுக்கு நாம் இன்னும் நீங்கள் அழியும் வரைக்கும் தோப்பீர்களா என்று கேட்டு அவர்கள் எப்படி தோத்தார்கள் என்பதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.